ஹாய், அனைவருக்கும் ஸ்வீட் வணக்கம். என்னதான் மல்டி பில்லியன் டாலர்ஸ் சம்பாதிக்கிற ஒரு கம்பெனியாக இருந்தாலுமே அவங்களுக்கு marketting strategy அப்படின்ற ஒன்று வந்துட்டு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இந்த ஒரு விஷயந்தான் அவங்கள மற்ற அந்த காம்படிட்டிவ் அந்த மற்ற அந்த அவங்க ஃபீல்டு இருப்பாங்க இல்லைங்களா, அந்த காம்படிட்டர்ஸ்ட்டு இருந்து அவங்கள யூனிக்காக காமிச்சு அவங்களோட ப்ராடக்டை வந்துட்டு செல் பண்ணுறதுக்கு அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். இன்றைக்கி அதில் ஒரு 5 கம்பெனி பற்றி பார்க்க போகிறோம். எனக்கு பார்த்தீங்கன்னா மெயினாக இந்த marketting அப்படின்னாலே வந்துட்டு பொதுவாக அந்த சோஷியல் மீடியா தான் ஞாபகம் வரும். ஏதோ ஒரு நிறையா ஃபாலோவர்ஸ் இருக்கிற பேஜில் போயிட்டு ப்ரொமோட் பண்ணுறது, இல்லைனா வந்துட்டு மீம் கிரியேட்டர்ஸ் கிட்ட வந்து சில விஷயங்கள்லாம் கொடுத்து ப்ரோ சும்மா மீம் போட்டுவிடுன்னு சொல்லிட்டு சொல்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து அடிக்கடி போயிட்டு இருக்கு இல்லைங்களா. இதெல்லாம் தாண்டி வெளியே வந்து பயங்கரமான ஒரு மாதிரி கேட்குறதுக்கே வந்துட்டு வாவ் அப்படின்னு இருக்கிற மாதிரி வந்துட்டு சில பல சித்து வேலைகள்லாம் வந்து இங்கே நிறைய கம்பெனிஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதில் செலக்டிவாக ஒரு 5 கம்பெனிஸ் என்ன பண்ணியிருக்காங்கன்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ அந்த கம்பெனி பேரும் நான் சொல்லிடுறேனே. ஃபர்ஸ்ட் வந்து மெக்டானல்ட்ஸ் என்ன பண்ணாங்க, அடுத்து வந்து ரெட்புல், மூணாவது வந்து நம்ம ஆப்பிள் ஸ்டீவ் ஜாப்ஸ் இருக்கு இல்லைங்களா, அவர் பண்ண சித்து வேலை, நாலாவது கிட்கேட்டு, அஞ்சாவது நெட்ஃப்ளிக்ஸ். ஸோ இந்த 5 பிராண்ட்ஸுமே அவங்களுடைய பிராண்ட்ஸை ப்ரொமோட் பண்ணுறதுக்கு எப்படியெல்லாம் வந்துட்டு சித்து வேலைகள்லாம் பண்ணி வந்து ப்ரொமோட் பண்ணாங்கன்றதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ஆர்டராக அசெண்டிங் ஆர்டரில் ஓகே பார்க்க ஆரம்பிச்சலாமா? 2019 இந்தியாவில் பார்த்தீங்கன்னா அந்த டைமில் ஏப்ரல் மாதம் லோக்சபா எலெக்ஷன்ஸ் எல்லாம் பயங்கர விறுவிறுப்பாக வந்துட்டு போயிட்டுருக்கு. சூப்பர். இன்றைக்கி அதாவது அந்த டைமில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வந்து எலெக்ஷன் டே போய் வந்துட்டு ஓட்டு போடுற தினம். இப்போது வழக்கம் போல் எல்லா கடைகளையும் திறக்க போகிறது. அதே மாதிரி வந்து மெக்டானல்ட்ஸும் திறக்கிறாங்க. திறந்ததுக்கப்புறம் அந்த கடைக்கு வழக்கம் போல் வர கஸ்டமர்ஸ்லாம் வந்து உள்ளே வராங்க. வந்துட்டு அவங்க ஆர்டர் பண்ணுறாங்க ஃபுட்டு. அந்த வழக்கமாக அந்த டோக்கன்லாம் வாங்குவோம் இல்லைங்களா, நம்பர்லாம் போட்டு தருவாங்கல்ல. ஸோ அப்படி ஆர்டர் பண்ணிவிட்டு பில்லாம் வாங்கிட்டு அந்த டோக்கன்லாம் வாங்கிட்டு உட்காந்துருக்காங்க, வெயிட் பண்ணிட்டுருக்காங்க. இப்போது அந்த வெயிட்டிங் டைம் முடிஞ்சு அந்த டோக்கன் நம்பரை கூப்பிட்றாங்க, வாங்க வந்து சாப்பாடு வாங்கிட்டு போங்க அப்படின்னு சொல்லும்போது வெயிட் பண்ணவங்க அந்த கஸ்டமர்ஸ்லாம் போயிட்டு அந்த போயிட்டு டோக்கன் கொடுத்துட்டு சாப்பாடு வாங்குறாங்க. வாங்கும்போது பார்த்தீங்கன்னா கஸ்டமர்ஸ்க்குலாம் வந்து பயங்கரமான ஷாக்கு. ஏன் ஷாக்குன்னா, இவங்க எந்த ஃபுட்டு ஆர்டர் பண்ணாங்களோ அந்த ஃபுட்டு அவங்களுக்கு கொடுக்கப்படல. அதுக்கு பதிலாக மாற்றி மாற்றி வந்துட்டு வேறு ஏதோ கொடுத்துருக்குறாங்க. இதை பார்த்தோன்னா கஸ்டமர்ஸ்லாம் வந்துட்டு என்ன ஜி நான் என்ன ஆர்டர் பண்ணேன், நீங்கள் என்ன எனக்கு வேறு எதுவும் வந்து கொடுக்குறீங்க, நான் சொன்னதை போய் எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு அந்த மெக்டானல்ட்ஸில் அன்றைக்கி ஒர்க் பண்ணிட்டு இருந்த ஆட்கள்லாம் சொல்கிறாங்க, இல்லை இல்லை நாங்கள் என்ன கொடுக்குறோமோ அதுதான் நீங்கள் சாப்பிட்ணும், நீங்கள் சொல்கிறதெல்லாம் வந்து என்னால் கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு பேசினோன்னே கஸ்டமர்ஸ் எல்லாம் வந்துட்டு காண்டாயிட்டானுங்க. ஆப்வியஸாக வரும் இல்லைங்களா, யோ ஏன் காசு ஏன் டப்பு மை மணி, நான் ஆர்டர் பண்ணியிருக்கேன், நீ அதான் நான் கொடுக்கணும், நீ என்னடா நீ பாட்டுக்கு உன் இஷ்டத்துக்கு கொடுக்கலாம், நான் அப்புறம் சாப்பிடுன்னு சொல்லிட்டு அங்கே பெரிய ஒரு பஞ்சாயத்து கிரியேட் ஆகிருக்கு. அண்ட் ஃபைனலி அந்த பஞ்சாயத்தோட முடிவில் அன்னைக்கு அங்கே இருந்த மெக்டானல்ட்ஸோட ஒர்க்கர்ஸ் என்ன சொன்னாங்க அப்படின்னா, தலைவா, இன்னைக்கு வந்து எலெக்ஷன் டே, நீங்கள் உங்களுடைய ஜனநாயக கடமையை வந்து நீங்கள் ஆற்ற மறந்துருக்கிறீங்க. அதாவது ரைட் டு ஓட் அதை வந்து நீங்கள் வந்து இழந்துட்டீங்க. ஸோ அதனால் நீங்கள் வந்துட்டு சூஸ் பண்ணுற இடத்துல கிடையாது, நாங்கள் என்ன கொடுக்குறோமோ அதை தான் நீங்கள் சாப்பிட்ணுன்னு சொல்லிட்டு அந்த கஸ்டமர்ஸ்லாம் சொல்லியிருக்கிறாங்க. இதை கேட்டோன்னே வந்து அந்த கஸ்டமர்ஸ்க்கு லைட்டாக ஆமாம்ல நம்ம வந்து ஓட்டு போடல அப்படின்னு லைட்டாக ஜர்க்காயிருக்கு. அது போக மேலும் சொல்கிறாங்க, இன்னும் ஒன்றும் கெட்டு போகல, மணி வந்துட்டு இன்னும் ஃபுல்லாலாம் ஆகலை, நீங்கள் இப்போ நினச்சா கூட போய் ஓட்டு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓட்டு போட்டு வாங்க, நீங்கள் கேட்குற உணவை நாங்கள் வந்து கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒர்க்கர்ஸ்லாம் சொல்லியிருக்காங்க. இப்போ ஒரு கேள்வி வரும், அது எப்படி அவன் ஓட்டு போட்டானா போடலையான்னு கண்டுபிடிச்சாங்கன்னா, இந்தா போட்டிருக்கேன்னா இங்கே இருக்குது இந்த விரல் மை வச்சு தான். ஸோ அதை வச்சு கண்டுபிடிச்சி யாரெல்லாம் வந்துட்டு ஓட்டு போட்டாங்களோ, இந்த மை யார் கையில் இருந்துச்சோ அவங்களுக்கு அவங்க ஆர்டர் பண்ண ஃபுட் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. யாரெல்லாம் ஓட்டு போடாமல் இந்த மை இல்லையோ அவங்க எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இதை வச்சே நிறைய பேர் போய் ஓட்டும் போட்டு வந்து திருப்பியும் அந்த ஃபுட்டை வந்து வாங்கி சாப்பிட்ருக்காங்க. என்னதான் அவங்க கம்பெனிக்கு ஒரு மாதிரி ஸ்ட்ராட்டஜியான மார்க்கெட்டிங் பிளானாக இருந்தாலுமே இது 2019 அப்போ வந்துட்டு சோஷியல் மீடியாஸில் பயங்கர வைரலாக போயிருக்கு. அதை தாண்டி மெக்டானல்ஸ்க்கு நல்ல ஒரு சைடு பார்த்தீங்கன்னா நல்ல பேர், நல்ல மதிப்பு, நல்லா ஒரு சோஷியல் காஸோட ஒரு ப்ரொமோஷன் பான்னு சொல்லிட்டு ஒரு நல்ல பேரும் வந்திருக்கு. அட் the same time அவங்களுக்கு அவங்களோட ப்ராடக்ட்டும் நல்லா வந்துட்டு சேல் ஆயிருக்கு. 1994வது வருஷம் லண்டன். அந்த டைமில் பார்த்தீங்கன்னா கூல்ட்ரிங்க்ஸ் கம்பெனியில் பயங்கரமாக உலகத்திலேயே வந்துட்டு கொடிகட்டி பறந்துட்டு இருந்தது யாருன்னா கொக்கோ கோலா அண்ட் பெப்சிகோ. இந்த ரெண்டும் வந்து பேசிக்காக பெப்சிகோ பயங்கரமாக வந்துட்டு இப்போ கொடி கட்டி பறந்துட்டு இருக்கு. இப்போது புதுசாக ஒரு ட்ரிங்க் வந்து உள்ளே வந்து எட்டி பார்க்க அப்படியே ஆரம்பிக்கிறார். அந்த புல்லு தான் வந்து Red Bull. Red Bull gives you விங்ஸ்னு பார்த்துட்டு போல. ஸோ அந்த ரெட் புல் தான் வந்துட்டு லைட்டாக அப்படியே மார்க்கெட்டுக்குள்ளே எட்டி பார்க்குறாங்க. இனிஷியல் லான்ச்னு வச்சுக்கலாம். ஸோ அப்படி லான்ச் அப்போது பார்க்குறாங்க. நான் ரொம்ப கற்றுக்குட்டி இல்லைங்களா, பெருசாக காசெல்லாம் இருக்காது, மினிமலாக என்ன வச்சு பண்ணலான்ற மாதிரி தான் மைண்டில் இருக்கும்ல. அப்படி யோசிக்கும் போது சரி இப்போது நம்மளுடைய பிராண்டை ப்ரொமோஷன் பண்ணணும், பெருசாக போய் அந்த செலிப்ரிட்டிஸை கூப்பிட்றதுக்கோ பெருசாக டிவிஸில் வந்துட்டு மேட்சஸ் நடக்கும்போது அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுறதுக்கெல்லாம் பெருசாக காசு இல்லை. ஸோ நம்ம என்ன பண்ணலாம், தந்திரமாக வந்துட்டு சின்ன ஒரு ஸ்கேலில் பெருசாக என்ன பண்ணலான்னு பார்க்கும்போது தான் வந்து பயங்கரமான ஒரு இன்னோவேட்டிவான, இது நான் கேள்வியே பட்டதில்லை. ஸோ அந்தளவுக்கு பயங்கரமான ஒரு ஸ்ட்ராட்டஜி வந்து பிடிச்சிடுறாங்க. என்ன பண்ணுறாங்கன்னா, அன்றைக்கி அந்த லண்டன் ஃபுல்லாக வந்துட்டு நைட்டோட நைட்டாக ரெட் புல்லோடைய எம்டி கேன்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த கேன் இருக்கும்ல, அந்த எம்டி கேனை நைட்டோட நைட்டாக வந்துட்டு போய் எல்லா குப்பை தொட்டிலையும் வந்து அந்த கேனை போட்டு ஃபில் பண்ணிடுறாங்க. புரியலையே, எதுக்கு போய் அந்த கேனை போய் குப்பை தொட்டியில் போடுறாங்கன்னா, நான் அப்படியே ஆரம்பிக்கிறேனே. இப்போது நைட் ஃபுல்லாக வந்து லண்டனில் இருக்கிற எல்லா மோஸ்ட் ஆஃப் the குப்பை தொட்டிலையும் வந்துட்டு ரெட் புல்லோடைய கேன்ஸை போட்டு ஃபில் பண்ணியாச்சு. இப்போ அடுத்த நாள் விடியுது.
மக்கள் எல்லாரும் வந்து கார்பேஜை போய் போடுறதுக்காக டஸ்ட்பினை நோக்கி போவாங்க இல்லைங்களா? அப்படி போய் பார்க்கும்போது டஸ்ட்பின் ஃபுல்லாகவே ரெட்புல் கேன்ஸாக இருக்குது. ஸோ இப்போ இதை பார்த்தோன்னே நார்மல் ஒரு மனுஷனோட ஒரு மன இதுதான் நம்ம பார்ப்போம் இல்லைங்களா? எதிர் வீட்டில் என்ன என்ன சாப்பிட்றாங்க, என்ன சட்டை போடுறாங்க, அதை நம்மளும் போடுவோம்னு நம்ம நினைப்போம். கடைக்கு எங்கேயாவது ஹோட்டல் சாப்பிட போனோம் அப்படின்னா பக்கத்து டேபிள் என்ன சாப்பிட்ருக்கான், அது நல்லா இருக்கிற மாதிரி இருக்கே, சரி அப்போ நம்ம அதே சாப்பிடுவோம்னு சொல்லிட்டு ஒரு மனநிலை இருக்கும்ல. கிட்டத்தட்ட அந்த மனநிலை பயங்கரமாக ரெட்புல்க்கு ஒர்க் அவுட் ஆயிருக்கு. ஸோ அப்படி காலையில் போய் குப்பையை போட போனவங்க குப்பை கூடையில் வந்து குப்பை தொட்டியில் வந்து ஃபுல்லாக ரெட்புல் கேன்ஸாக இருக்கிறத பார்த்துட்டு, ஓ ஊர் ஃபுல்லாக வந்து அப்போது ரெட்புல் தான் குடிக்கிறாங்க போல், நம்ம மட்டும் தான் வந்து குடிக்காமல் இருக்கோம் போல், சரி நம்மளும் ட்ரை பண்ணி பார்ப்போமேன்னு சொல்லிட்டு அன்னைக்கு பயங்கரமான வந்து ரெட்புல் சேல்ஸ் நடந்திருக்கு இந்த ஸ்ட்ராட்டஜிக்கு அப்புறம். ஸோ இது ரொம்ப எனக்கு கேட்கும்போதே வந்துட்டு எப்படா அப்படிலாம் யோசிக்கிறீங்கன்ற மாதிரி தான் இருந்துச்சு. பட் இருந்தாலும் செம்மையான ஒரு மேட்ரு. ஸோ அந்த சம்பவத்துக்கு அப்புறம் ரெட்புல்லோட சேல்ஸு பயங்கரமாக அப்படியே இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிக்குது. பெருசாக எந்த செலிப்ரிட்டியும் பண்ணல, எங்கேயும் பெருசாக ஆட்லாம் போடல, போஸ்டர் அடிச்சு ஓட்டல, வெறுமனே காலி கேனை போய் குப்பைத்தொட்டியில் போட்டு அது மூலமாக பயங்கரமான சேல்ஸ் அள்ளிட்டாங்க ரெட்புல். 2010 ஆப்பிள் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அவங்களுடைய ப்ராடக்ட்ஸ்லாம் வந்துட்டு அந்த மார்க்கெட்டில் ஆப்பிள் தாண்டா, நாங்கள் தாண்டா மாசு, நாங்கள் தாண்டா புதுசாக கொண்டு வரோம்னு சொல்லிட்டு அடித்து கொடி கட்டி பறந்துட்டு இருந்த ஒரு டைம் தனி காட்டு ராஜாவா. ஸோ அந்த ஐபாடு அப்புறம் அந்த ஐஃபோன்ஸ்லாம் லான்ச் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஃபைனலாக 2010 ஆப்பிள் அவங்களோட ஐபேடை வந்து லான்ச் பண்ணுறாங்க. ஸோ அந்த ஈவெண்ட்டில் நம்மளுடைய ஸ்டீவ் ஜாப்ஸ் என்ன பண்ணுறாருன்னா, வழக்கம் போல் அந்த ஸ்பீச்சஸ் எல்லாம் கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் நம்ம கூட பார்த்துருப்போம், ஸ்டீவ் ஜாப்ஸோடைய அவரோட வாழ்க்கை வரலாறு பார்த்துருப்போம். செமையான கம்யூனிகேஷன் ஸ்கில் கொண்ட ஒரு நபர் ஸ்டீவ் ஜாப்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த ஐபேடை பற்றி பேசுகிறாரு, இதெல்லாம் அதில் பண்ணலாம், இது வந்துட்டு ஃபோனுக்கு மேலே லேப்டாப்புக்கு கீழே, ஸோ இவ்வளோ விஷயங்கள்லாம் இருக்குது, ஹேண்டியாக இருக்கும், நீ அங்கே எடுத்துகிட்டு போகலாம், இதெல்லாம் பண்ணலாம்லாம் சொல்லி ஃபுல்லாக வந்து பரப்புரை அதை பற்றிலாம் சொல்லி முடிச்சதுக்கப்புறம் ஃபைனலாக இதோடைய ரேட் என்னப்பா, சரி அதெல்லாம் விடுங்கப்பா, ஃபைனலாக மேட்ருக்கு வாங்க, எவ்வளோ காசுக்கு விற்க போகிறீங்க அப்படின்னு கேட்கும்போது ஸ்டீவ் ஜாப்ஸ் வந்து லைட்டாக ஒரு பாஸ் விட்டு பின்னாடி ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா அப்படியே எல்லாம் ஓடுது, ஒரு மாதிரி எவ்வளோ டாலர்ஸ் இருக்கும் நீங்களே கெஸ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ஒரு பாஸ் விடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த ஸ்க்ரீனில் தெரிஞ்ச அமௌண்ட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஐபேடோட விலை அப்படின்னு சொல்லிட்டு $999, அதாவது $999, $1000க்கு $1 கம்மி. அப்படி போட்டோன்னே ஃபுல்லாக அங்கேருந்து ஆடியன்ஸ் எல்லாருக்குமே பயங்கரமான ஷாக்கு. என்னடா $1000, 999, இதுக்கு நான் வந்து லேப்டாப்பே வாங்கிட்டு போயிடுவேனே, இவ்வளோ காஸ்ட்லேயே நான் கொடுத்து வாங்கினோமான்னு சொல்லிட்டு எல்லாரும் பயங்கரமாக ஷாக் ஆயிடுறாங்க. இது அப்படியே நம்ம ஸ்டீவ் ஜாப்ஸ் வந்துட்டு ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி அப்படியே அந்த கண்ணாடி போட்டு கீழே அப்படியே பார்த்துட்டு இருக்கிறாரு. ஸோ இப்படி பார்த்துட்டு இருந்ததுக்கப்புறம் ஸ்டீவ் ஜாப்ஸு திருப்பியும் பேச வந்து ஆரம்பிக்கிறாரு. என்ன சொல்கிறார் அப்படின்னா, எனக்கு புரியுது, இது வந்துட்டு கிட்டத்தட்ட வந்துட்டு இவ்வளோ டாலர்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு, ஓகே இது வந்து இந்திய மதிப்படி எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 84,000 ரூபா, அப்ராக்சிமேட்டாக 80,000 ரூபாய்க்கு மேலே. ஸோ அவ்வளோ ரேட் வந்து ஆல்ரெடி சொல்லியிருக்காங்க. இதுக்கப்புறம் ஜாப்ஸ் வந்து பேச ஆரம்பிக்கிறாரு, எனக்கு புரியுது இந்த மாதிரி அந்த ரேட்லாம் கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
ஃபைன், ஓகே, நானும் எங்களுடைய கம்பெனியும் வந்துட்டு இந்த ஐபேடு எல்லாருக்கும் போய் சேரணும், ரொம்ப பணம் இருக்கிறவங்க மட்டும்தான் இருக்கணும் அப்படின்லாம் கிடையாது, எல்லாருக்குமே ஐபேடு போய் சேரணும்னு நாங்கள் வந்து ஆசைப்படுறோம். அதனால உங்களுக்காக நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, கிட்டத்தட்ட 990 வந்து 999 இருந்து பாதி ரேட்டுக்கு நாங்கள் கட் பண்ணிடுறோம். அதாவது வெறும் இந்த ஐபேடோட ரேட்டு $499 அப்படின்னு சொன்ன உடனே ஆடியன்ஸ் எல்லாரும் பயங்கரமாக வந்துட்டு கை தட்டி ஓ செம சூப்பர், நம்ம வந்து வாங்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு குஷியாயிடுறாங்க. ஸோ பேசிக்காக இந்த இடத்துல நம்ம ஸ்டீவ் ஜாப்ஸ் பண்ணது பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு இதுன்னு சொல்லலாம். என்ன இது ஒரு ஸ்ட்ராட்டஜின்னு சொல்லலாம். பேசிக்காக இது எங்கே கம்பேர் பண்ணலான்னா, நம்ம ஜென்ரலாக ஒரு துணி கடைக்கு துணி எடுக்க போவோம். அங்கே பார்த்தீங்கன்னா அந்த இதில் டேக்லேயே ஒரு ரேட்டு போட்டிருக்கும். அந்த ரேட் போட்டதுக்கப்புறம் கொண்டு போய் கொடுத்தோம் அப்படின்னா நம்மள என்ன கேட்போம், ஜி பார்த்து டிஸ்கவுண்ட் போட்டு கொடுங்க, என்ன டிஸ்கவுண்ட்லாம் இல்லையா அப்படின்னு சொன்னால் அவன் என்ன பண்ணுவான்னா, அப்படியே அப்படிங்களா சரி ஓகே, இப்போ அந்த ஒரு ஷர்ட் வந்துட்டு 500 ரூபா இருக்குதுன்னா அடிச்சு விட்டுட்டு 420 ரூபான்னு போட்டு கொடுப்பான். நம்ம என்ன கேட்போம், இன்னும் கொஞ்சம் குறைக்கலாம் ப்ரோ குறைங்க அப்படின்னு கேட்டதுக்கு இல்லை இல்லை ப்ரோ பாருங்க ஆல்ரெடி 80 ரூபா குறைச்சதுக்கப்புறம் எப்படி குறைப்போன்னு சொல்லிட்டு பேசுவான் இல்லைங்களா. அதே மாதிரி தான் ஸ்டீவ் ஜாப்ஸும் அந்த டைமில் பண்ணார். பேசிக்காக என்னென்னா அந்த டிஷர்ட்டோட விலை வந்து 420 ரூபா தான் இருக்கும். இன்ஃபேக்ட் அவ்வளோ கூட இருக்காது. அவன் ஆல்ரெடி வந்துட்டு டேகை மாற்றி ஒட்டி அதிகமாக வச்சு நம்ம கேட்கும்போது குறைச்சி கொடுத்தா நமக்கும் ஒரு சந்தோஷம், கொடுக்குற அவனுக்கு ஒரு சந்தோஷன்ற மாதிரி தான். அந்த அன்னைக்கு ஸ்டீவ் ஜாப்ஸு அவங்க அந்த ஆப்பிள் கம்பெனி வந்துட்டு ஒரு ஐபேடோட விலை அவங்க ஆல்ரெடி டிசைட் பண்ணி வச்சுருந்ததே $499 தான். மக்கள்கிட்ட ஒரு சின்ன ஒரு ஹாப்பினஸை கொண்டு வரணும், அவங்க வந்து ஜெயிச்சிட்டோம் நாம அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது கொண்டு வரணுன்றக்காக வேணும்னே ரேட்டை வந்து டபுள் மடங்கு போட்டு குறைக்கிற மாதிரி இவங்களே குறைச்சி அந்த அன்னைக்கு வந்து பயங்கரமான விஷயம் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்களே ரேட்டை ஏற்றுவாங்க, இவங்களே குறைப்பாங்க, ஒரு மாதிரி வந்துட்டு ஆப்பிள் யூசர்ஸ் வாட்ச் this. 2013 இந்த வருஷத்தில் என்ன ஆயிருக்குன்னா, ஆண்ட்ராய்டு நமக்கே தெரியும். ஆண்ட்ராய்டு வந்த புதுசில் ஆண்ட்ராய்டோட ஒவ்வொரு புதுசான அவங்க விடுற வெர்ஷனுக்கு வந்து ஒரு மாதிரி இந்த சாப்பிட்ற ஐட்டங்கள் பேரை வைப்பாங்க. இந்த jelly bean, ice cream sandwich, cup cake, இந்த மாதிரி ஒரு மாதிரி வந்து சாப்பிட்ற ஐட்டமே வைப்பாங்க இல்லைங்களா. அப்படி 2013 வருஷத்தில் ஆண்ட்ராய்டு லான்ச் பண்ண புது வெர்ஷனுக்கு கிட்கேட் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சிருக்காங்க. இப்போ அந்த கிட்கேட் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அப்போ இதான் கரெக்டான டைம்னு சொல்லிட்டு ஒரு பயங்கரமான ஒரு ஸ்ட்ராட்டஜி கொண்டு வராங்க. என்ன பண்ணுறாங்கன்னா, ஆம்ஸ்டர்டாம் அப்படின்ற இடத்துல ஒரு பர்டிகுலரான இடங்களை சூஸ் பண்ணி அங்கே வந்து கிட்கேட்டோடைய பில் போர்ட்ஸ் அதை வந்து அங்கங்கே ப்ளேஸ் பண்ணுறாங்க நிறைய இடத்துல. அந்த பில் போர்டில் என்ன இருக்குன்னா, அந்த மாதிரி வந்து இந்த இடத்துல அந்த பில் போர்டில் வந்துட்டு கூடவே உட்கார்றதுக்கு ஒரு இடமும் இருக்கும். சின்ன ஒரு சீட்டு மாதிரி, ஒரு ஆள் ரெண்டு ஆள் உட்கார்றதுக்கு ஒரு சீட்டு மாதிரி இருக்கும். அந்த சீட்டுக்கு மேலே பில் போர்டில் என்ன எழுதப்பட்டிருந்துச்சு அப்படின்னா, அன்னைக்கு வந்து செப்டம்பர் 13 இந்த விஷயம் நடக்கும்போது செப்டம்பர் 14 மத்தியானம் 1:07க்கு யார் இந்த சீட்டில் உட்காந்துட்டு இருக்கிறாங்களோ அவங்களுக்கு கூகுள் நெக்ஸஸ் 7 டேப்லெட் வந்துட்டு இலவசமாக கொடுக்கப்படுதுன்னு சொல்லிட்டு கிட்கேட் ஒரு பயங்கரமான ஒரு இதை வந்து கையாளுறாங்க.
பயங்கரமான கூட்டம் அள்ளுது. அந்த வழியாக யார் போகிறா, எல்லாரும் வந்துட்டு அங்கே ஏறி உட்கார ட்ரை பண்ணுறாங்க. நிறையா மக்கள்லாம் வந்துட்டு பேரம் பேச ஆரம்பிக்கிறாங்க, எப்பா சீட் எனக்கு விட்டு கொடுத்துருன்னு சொல்லிட்டு. எல்லாருமே வந்து அது பெரிய ஒரு திருவிழா மாதிரி வந்துட்டு வீடியோ எடுத்து வெயிட் பண்ணிட்டுருக்காங்க. ஸோ யார் தான் உட்காரா, யார் போவான்னு சொல்லிட்டு பயங்கர நியூஸாகவே போயிட்டுருக்கு. சோஷியல் மீடியாஸ்லையும் அந்த பக்கம் பயங்கரமாக வந்துட்டு ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. யாரும் உட்காந்துட்டு இருக்கா, ஓ இந்த தெருவில் யார், அந்த தெருவில் ஏன் மாப்பிள்ளை இந்த தெருலான்னு சொல்லிட்டு பயங்கரமான அந்த இடத்துல வந்துட்டு ஒரு கிட்கேட் ஒரு திருவிழாவே போயிட்டுருக்குன்னு சொல்லணும். ஸோ அவங்க சொன்ன மாதிரி செப்டம்பர் 14வது அந்த நாள் மத்தியானம் 1:07க்கு அங்கே யார் உட்காந்துட்டு இருந்தாங்களோ அவங்களுக்கு அந்த பக்கம் கிட்கேட் சைட்லேருந்து வந்து ஒருத்தர் அப்படியே ஒரு இதில் வண்டியில் வந்து அவருக்கு அந்த நெக்ஸஸ் 7 டேப்லெட் வந்து கிஃப்ட் கொடுத்துட்டு போகிறாங்க. இதையும் கேப்சர் பண்ணி வந்துட்டு ஃபுல்லாக சோஷியல் மீடியாவில் வந்துட்டு போட்டு தாளிச்சு விட்டுறாங்க. தாளிக்கல, பட் கொண்டாட கொண்டாட ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ இந்த ஸ்ட்ராட்டஜியால் பார்த்தீங்கன்னா திருப்பியும் கிட்கேட்டுக்கு வந்துட்டு பைசா செலவு இல்லாமல் பயங்கரமான ஒரு பப்ளிசிட்டியான மாறுது. ஏன்னா ஆல்ரெடி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் போட்டால் அப்படியே கொண்டாடுவாங்களே, ஏ சூப்பர், ஏ இவன் ஜெயிச்சார், கிட்கேட் வாங்கிட்டாரு, என்னது கிட்கேட்டோட அந்த இதில் வந்து ஜெயிச்சார்னு சொல்லிட்டு சொல்லுவோம்ல, அது மாதிரி அந்த இடத்துல அந்த ஸ்ட்ராட்டஜியும் பயங்கரமாக கிட்கேட்டுக்கு வந்துட்டு ஒர்க் ஆயிருந்துச்சு. கடைசியாக நம்மளுடைய அஞ்சாவது நம்ம கடைசி ஒரு பிராண்டை பற்றி பேச போகிறோம். ஸோ நெட்ஃப்ளிக்ஸ் என்ன பண்ணாங்கன்னா, மார்வல் ஃபேன்ஸுக்கு ஒரு பேர் தெரிஞ்சிருக்கும், லியூக் கேஜ் அப்படின்ற ஒரு ஹீரோயிக் கேரக்டர். ஸோ இவர் பார்த்தீங்கன்னா எப்படி எந்த ஒரு சூப்பர் பவர் இருக்குன்னா ரொம்ப ஒரு ரோபஸ்டான ஒரு ஆள். அதாவது ஏதாவது சுட்டாங்கன்னா வந்து இவருக்கு ஒன்றும் ஆகாது, யாராவது ஒரு ட்ரில்லிங் மிஷின் எடுத்து ஓட்ட போட்டாங்கன்னா இவருக்கு ஒன்றுமே ஆகாது. ஸோ எங்கே மேலேருந்து விழுந்தாங்கன்னா ஒன்றும் ஆகாது, ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு ஆள்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அப்படிப்பட்ட ஒரு சூப்பர் ஹீரோ தான் இந்த லூக் கேஜ். சரி, ஓகே. இதை வச்சு நெட்ஃப்ளிக்ஸ் என்ன பிளான் பண்ணாங்கன்னா, இந்த லூக் கேஜை எப்படியாச்சும் மக்கள் மத்தியில் பயங்கரமாக பரவலாக பேச வைக்கணும், அதுக்கு புதுசாக ஏதாவது பண்ணணும்டா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கும் போது என்ன பண்ணுறாங்கன்னா, நெட்ஃப்ளிக்ஸே அந்த சீரீஸ் வர்றதுக்கு ஒரு சில நாட்கள் முன்னாடி, ஒரு மாதம் நினைக்கிறேன், ஒரு மாதம் முன்னாடி அந்த சீரீஸோடைய ஃபுட்டேஜஸை மக்களுக்கு லீக் பண்ணிடுறாங்க. மக்கள், அப்புறம் இந்த ரிவ்யூவர்ஸு, சோஷியல் மீடியா இன்ஃப்ளூயன்ஸ்லாம் இருப்பாங்களே, ஸோ அவங்களுக்கு வந்து லீக் பண்ணி விட்றாங்க. என்னடா சொல்கிற, ஒன்றுமே புரியலன்னு கேட்டிங்கன்னா, இங்கே தான் நெட்ஃப்ளிக்ஸ் ஒரு செக் வைக்கிறாங்க. அவங்க எப்படி லீக் பண்ணாங்கன்னா, அந்த என்டையர் லூக் கேஜ் சீரீஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதை ஒரு பென்ட்ரைவில் போட்டு அந்த பென்ட்ரைவை ஒரு கண்ணாடி பாக்ஸ்குள்ளே வச்சு அதை இந்த சோ கால்டு ஜேர்னலிஸ்ட்டு, இந்த ரிவ்யூவர்ஸு, அப்புறம் இந்த சோஷியல் மீடியாவில் வந்துட்டு டாப்பாக இருக்கிறவங்களுக்குலாம் அனுப்பிச்சி வச்சிடுறாங்க. இப்போது அது கூடவே சேர்த்து நெட்ஃப்ளிக்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, உங்களால் முடிஞ்சால் அந்த கண்ணாடி டப்பாவை உடச்சி உள்ளே இருக்கிற பென்ட்ரைவ் எடுத்து நீங்கள் வந்து லூக் கேஜை சரியா முன்னாடியே நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சவால் மாதிரி விட்றாங்க. இப்போது பயங்கரமாக, ஏன்னா ஆல்ரெடி இவங்க சூஸ் பண்ண ஆள்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா, சோஷியல் மீடியாஸ்லையும் மக்கள் மத்தியிலையும் நிறையா ரீச் இருக்கிற ஆட்கள் தான். ஏன்னா ஜேர்னலிஸ்ட் ஒரு பக்கம், இந்த பக்கம் இன்ஃப்ளூயன்ஸ் ஒரு பக்கம், அந்த பக்கம் ரிவ்யூவர்ஸ் ஒரு பக்கம்னு சொல்லிட்டு எல்லாரும் மாதிரி தெரிஞ்ச ஆட்கள் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த ஒரு கிளாஸ் கூண்டு நான் சொன்னேன் இல்லைங்களா, அதை வந்துட்டு உடைக்க அவங்க பண்ண முயற்சிகள்லாம் வந்து சோஷியல் மீடியாவில் போட அது பயங்கரமாக பற்றிக்க ஆரம்பிச்சிருக்கு. ஸோ என்னெல்லாம் ட்ரை பண்ணியிருக்காங்கன்னா, அந்த கிளாஸை உடைக்க சுத்தியலை வச்சு டங்கு டங்குன்னு அடிச்சிருக்கிறாங்க, அந்த கிளாஸ் உடையில. நல்லா ஒரு 20 அடி மாடியிலேருந்து மேலேருந்து கீழே போட்டுருக்குறாங்க, அந்த கிளாஸ் உடையில. நல்லா ட்ரில்லிங் மிஷின் வச்சு ஓட்டை போட ட்ரை பண்ணியிருக்காங்க, அந்த கிளாஸ் உடையில. இன்ஃபேக்ட் வந்து கன் எடுத்து சுடவே ட்ரை பண்ணியிருக்காங்க, அப்பயும் அந்த கிளாஸ் வந்து உடையில. என்ன சூட்சமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நெட்ஃப்ளிக்ஸு சும்மாலாம் வந்து அந்த கிளாஸை டிசைன் பண்ணல. இந்த ஸ்ட்ராட்டஜியை பிளான் பண்ணதுக்கப்புறம் சயின்டிஸ்ட்லாம் வச்சு அவங்க பிளான் பண்ணி அன்பிரேக்கபிள் கிளாஸ், எப்படி நம்ம லியூக் கேஜ் வந்து ஒரு பயங்கரமான ஒரு ரோபஸ்டான ஸ்ட்ராங்கான ஒரு ஆளோ அதே மாதிரி அந்த கிளாஸும் இருக்கணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணாலும் உடைக்க முடியாத அளவுக்கு அந்த கிளாஸை டிசைன் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் தான் அதுக்குள்ளே அந்த பென்ட்ரைவ் போடுறாங்க, மற்றவங்களாம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறாங்க. அண்ட் ஆஸ் நெட்ஃப்ளிக்ஸ் எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரியே யாருனாலையும் அந்த கிளாஸை உடைக்க முடியல. அண்ட் you know what, ஃபைனலாக லியூக் கேஜோட ரிலீஸ் டேட்டும் வருது, ரிலீஸ் ஆகுது. ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் நெட்ஃப்ளிக்ஸோடைய சர்வரே கிராஷ் ஆகுது. ஏன்னா எல்லாருக்கும் ஆர்வம் அப்படின்னா லூக் கேஜில் இருக்க போது யாராலையும் உடைக்க முடியல, நம்ம போய் பார்த்துறோம்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து லூக் கேஜை பார்த்துருக்குறாங்க. ஸோ அதில் நெட்ஃப்ளிக்ஸுக்கு பயங்கரமான ஒரு sales and response. So yeah, இதுதான் நம்ம இன்றைக்கி பார்த்த 5 கம்பெனிஸோடைய என்னது marketting strategies. மேலும் இதை பற்றி ஒரு எபிசோட் நம்ம பண்ணலாம், நல்லாயிருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ நான் மறுபடியும் ஏதாவது இதை பற்றி பார்த்தேன்னா திருப்பி உங்களுக்கு நான் அதை பற்றி நான் இன்ஃபார்ம் பண்ணுறேன். So until then, thank you, bye.